ஹலோ நண்பர்களே, சிறு கரையாக இருந்துச்சுன்னா அந்த கரை தெரிகிற மாதிரி எப்படி நம்ம தைக்கலான்னு பார்க்க போகிறோம். நம்ம சிக்கா பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த கரையாண்ட நேராக வச்சுக்கணும். அப்படியே நீட்டாக ஒரு தையல் போட்டுட்டு வரணும் எட்ஜில். நம்ம மச்சடிக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டுருப்போம் இல்லைங்களா, அந்த ரெண்டு இன்ச்சுக்கு வெளியே தான் வரணும். நம்ம சிக்கா போட்டுற மாதிரி நேராக ஒட்டிட்டு வரணும். சின்ன கரையாக இருந்தால் கூட நம்ம கரை தெரிகிற மாதிரி வச்சு தைக்கலாம். அப்படியே ஆப்போசிட்டாக திருப்பிக்கலாம். நம்ம தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த தையல் மேலேயே இப்போது நம்ம வச்சு வச்சுட்டு வரலாம். ஏன்னா நம்ம வந்து அது வெட்டிட்டு கூட தைக்கலாம். ஆனால் வெட்டிட்டு தைச்சா அந்த ஸ்ட்ராங் ஸ்டெப்பு கிடைக்காது. அந்த ஸ்டெப்புக்கோசரம் தான் நம்ம வந்து இப்போ அப்படியே அடிக்கிறோம். அடித்தாச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து கழுத்து அடிச்சுக்கலாம். நம்ம அடிச்சுட்டு நம்ம அப்படியே உள்ளே விட்டு திருப்ப தான் போகிறோம். சூப்பராக இருக்கும். நம்ம கழுத்தை அடிச்சுக்கலாம். கைத்தொழில் ஏதாச்சும் ஒரு கைத்தொழிலை கற்றுக்குங்க. பாருங்கள், நம்ம சைடில் ஓப்பன் இருக்கும் பாருங்க, நம்ம ஃபுல்லாக வெட்டிக்கலாம். இங்கே எக்ஸ்ட்ரா கிளாத் வந்துருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வெட்டிக்கலாம். சிக்கா பண்ணிக்கலாம். ஏன் சிக்கா பண்ணாதான் அழகாக அந்த ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம பாருங்கள் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கமாக நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோங்க இல்லையா, அந்த சைடு கை விட்டு நம்ம திருப்பினா ஃபினிஷிங் சூப்பராக வந்துடும். பாருங்கள், திருப்பிட்டேன். நீங்கள் அயன் பேக்ஸ் இருந்துச்சுன்னா அயன் பண்ணியும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நகத்திலே கூட நம்ம நீ விட்டுருக்கலாம். நான் நகத்தில் தான் நீ விடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துச்சுன்னு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எட்ஜில் தையல் போட்டுனே வர வேண்டியதான். சுற்றி அப்படி தையல் போட்டுக்கலாம். நம்ம வந்து கரையாண்ட தையல் அடிக்க வரும்போது மட்டும் கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஊசி உதவியால் நம்ம எடுத்து எடுத்து விட்டுக்கின்னு நம்ம தையல் வச்சுக்கலாம். ஏன்னா லைனிங் கிளாத் லைட்டாக அப்படி தெரியாமல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக நம்ம வந்து ஊசியிலே எடுத்து எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுக்கின்னு நம்ம தைச்சிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக சிறுங்கரை கூட நம்மளால் வைக்க முடியும். நான் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். சிறுங்கரையை ஸ்டெப்பாகவும் இருக்கும். லைனிங்கை வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி அந்த எட்ஜில் வச்சு கரையை எட்ஜில் வந்து அடிச்சிங்கன்னா அது ஸ்டெப்பாகவும் இருக்கும், ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலேயும் முடியும். நம்ம எல்லாம் எங்கள் சைடில் எக்ஸ்ட்ரா துணியெலாம் இருக்கிறதுலாம் பிசுறுலாம் நம்ம எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும் வேறு பார்க்கறதுக்கு. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கரை இல்லைன்னா கூட சாதாவாக இருந்தால் கூட இந்த மாதிரி தைச்சி பாருங்கள், ஒரு நீட்னஸ் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பாருங்கள் நீங்களே ரொம்ப அழகாக இருக்கும். என் சேனலில் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.